அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற puratchithaai chinnamma அவர்களுடைய கருத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது முன்னாள் அமைச்சர் திரு sengottaiyan தெரிவித்திருக்கிறார். நாடு நலன் காக்க, மக்கள் நலன் காக்க கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் திரு sengottaiyan செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி என்ற இலக்கை தாண்டி மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்றால் கழகம் ஒன்றிணைய வேண்டும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். இது குறித்து நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திரு Rangaraj தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், திரு sengottaiyan அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பை பார்த்திருப்பீங்க, உங்களுடைய முதற்கட்ட கருத்து.
ஆ வணக்கம். இல்ல, திரு sengottaiyan சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. அவரு சொன்ன பல கருத்துக்கள், அதாவது இருபத்தி ரெண்டுலேருந்து கட்சி தொடங்கினது எப்படி, ஆஹ் கட்சி நடந்த ஆஹ் வரலாற்று பல செய்திகள் அனைத்தும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பா ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் பற்றி ரொம்ப விரிவாக சொல்லணும்னா கூட சுருக்கமாக சொல்லியிருக்காரு. அதாவது திரு திருமதி sasikala அம்மையார் அப்போது முதல்வராக தேர்ந்தெடுத்து கட்சி முடிவெடுத்த போது ஆஹ் சில சூழ்நிலைகளால் அவங்களால் உடனே ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போ ஆஹ் நடந்த சம்பவங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா திரு ஆஹ் பழனிசாமி அவர்கள் வாய்ப்பு கொடுத்தவங்கெல்லாம் மறந்து ஆஹ் வேறு பாதையில் சென்று விட்டார் என்பதும் உண்மைதான். திரு sengottaiyan அப்போது இரண்டு வாய்ப்புகள் வந்ததுன்னு சொன்னாரு. அது நமக்கு தெரிந்தது ஒரு வாய்ப்பு நிச்சயமாக அப்போது ஒரு இடைக்காலத்துக்கு ஒரு முதல்வர் முதல்வராக வருவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் அது அவர் மறுத்துவிட்டு பழனிசாமி அந்த வாய்ப்பை கொடுத்தார் என்பது நாடறியும். இப்படி பல்வேறு கட்சியில் மூத்தவர்கள் பலர் அவருக்கு வாய்ப்பு கொடுத்ததினால் அவர் அந்த நாற்காலி சுகத்தை அனுபவிக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆனால் அதெல்லாம் மறந்து இன்னைக்கு அவர் அந்த ஏணியெல்லாம் உதறி தள்ளுறாரு. ஆகவே கட்சியில ஒற்றுமை இல்லாததுக்கு, ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாததுக்கு முக்கிய காரணம் பழனிசாமி தான். பலரும் அறிவித்து அறிவித்திருக்காங்க, அவர் வந்து தெரிந்தவர்களை சேர்த்துக்கொள்ளணும்னு பல்வேறு நபர்கள் முயற்சி எடுத்தாலும் அந்த அதுக்கு அவர் செவி சாய்க்கவில்லை. தன்னுடைய பதவி மட்டும் பத்திரமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆஹ் கட்சி எப்படிப்பட்ட எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து தோல்வி தோல்விகள் ஏற்பட்டாலும் தன்னுடைய நாட்களை தான் முக்கியம் பழனிசாமி நினைக்கிறாரு. எனவே திரு செங்கோ sengottaiyan எடுத்துக்கிற ஒரு இந்த முயற்சி ஒருங்கிணைத்து செயல்படுவோம் என்ற ஒரு முயற்சி எடுத்துக்கிறார். அது அதுக்கு பழனிசாமி என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல.
சார், அதே நேரத்தில் திரு sengottaiyan அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பெரிய அளவுல கால அவகாசங்கள் எல்லாம் இல்லை, எனவே இந்த ஒன்றிணைப்பு என்ற முடிவையும் பத்து நாட்களுக்குள்ள எடுக்க வேண்டும் என்ற ஒரு காலக்கெடுவையும் eps விதித்திருக்கிறார். இது குறித்தும்
இல்ல, அவர் ஏற்கனவே ஆஹ், மூத்த தலைவர்கள் ஆறு பேர் சந்தித்து திரு பழனிசாமியிடம் அந்த கோரிக்கை வச்சாங்கன்னு சொன்னாரு. அப்பயே திரு பழனிசாமி ஏற்கல. ஆஹ், எனவேதான் இப்போ மறுபடியும் இந்த அழைப்பு ஆஹ், திரு sengottaiyan கொடுத்திருக்கிறார். அதற்கு அதிக அவகாசமும் தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே இது முயற்சி எடுத்தாரு. அதனால் பத்து நாட்கள் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த பத்து நாட்களுக்குள் பழனிசாமி முடிவு எடுக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா இன்னும் சில மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வருது. அதற்கு முன்னால் பல ஏற்பாடுகள் செய்யணும். இப்போ அதிமுக பிளவுபட்டு நிக்குது. ஆஹ் திரு ஓபிஎஸ், திரு டிடிவி தினகரன் அது போன்றெல்லாம் வெளியில இருக்காங்க. ஆஹ் இந்த நிலைமை மாறணும்னு சொன்னா, ஏன்னா அவர் முன்னாள் முதல்வர், கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த திரு ஓ பன்னீர்செல்வமே கட்சியிலிருந்து நீக்கிறாங்க. ஆஹ் திருமதி sasikala அவர்கள் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அவரும் கட்சியிலிருந்து நீக்கினார் பழனிசாமி. ஸோ கட்சியில் இப்படி மூத்தவங்கள்லாம் நீக்கிட்டு கட்சி எப்படி நடத்த முடியும்? அதனால் பத்து நாள் அவகாசம் கொடுத்துருக்காரு. இந்த பத்து நாள் அவகாசத்துல பழனிசாமி என்ன செய்ய போறாருன்னு பார்க்கணும். அப்படி நடக்கலைன்னு சொன்னா பழனிசாமி இல்லாத ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகுமா என்று ஆஹ், மூத்த தலைவர்கள் முடிவு செய்யலாம். அது எப்படி நடக்கும்னு நம்ம பார்க்கலாம்.
சார், தென் மாவட்டங்கள்ல போய் இப்பயும் பாருங்க அதிமுகவினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம வெற்றி பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கழகம் ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்தால் மட்டுமே ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதுமே நமக்கு அதிமுகவிற்கான வலு சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தையும் திரு sengottaiyan பதிவு செய்திருக்கார். இது குறித்து
அது உண்மைதான். குறிப்பா தென் மாவட்டங்கள் குறிப்பா சொல்லியிருக்காரு. பல மாவட்டங்கள்ல அந்த அந்த நிலை இருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்கள் நீங்க பாத்தீங்கன்னா திரு o panneerselvam பெற்ற வாக்குகள், திரு டிடிவி தினகரன் பெற்ற வாக்குகள், அதிமுக கொடி சின்னத்தின் கீழ் போட்டியிடல, வேற இண்டிபெண்டா நின்னாங்க, இல்ல வேற கட்சியின் சார்பாக நின்னாங்க. அப்படி இருந்தும் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள் தள்ளப்பட்டது பல தொகுதிகளில். அப்போ இவங்களுடைய வாக்குகள் பெற்றது சாதாரண வாக்குகள் அல்ல. எந்த ஒரு பெரிய கட்சியுடைய பேக்கிங்கும் இல்லாம தனியாக கிட்டத்தட்ட சுயேட்சையாக நிற்கிறவங்க இவ்வளவு வாக்குகள் பெற்றாங்க. அப்போ அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல ஒரு பெரிய சரிவு தான் பழனிசாமி தலையில தலைமையில் இருக்கிற அதிமுகவுக்கு ஏற்பட்டது. இதே இன்னும் சட்டமன்ற தேர்தலில் இதோட பாதிப்பு இன்னும் அதிகமாக தெரியும். ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஆஹ் அப்போ நிச்சயமா ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இவங்க தனியா இருந்தா கூட ரெண்டு மூணு தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. அப்போ இதே கணக்கு நீங்க போட்டீங்கன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது இடங்கள்ல அதிமுகவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு சட்டமன்ற தேர்தல் இன்னும் அதிகமாக தெரியும். பாராளுமன்ற தேர்தலில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றதான் பாராளுமன்ற தேர்தல் வெற்றி பெற முடியும். அப்போ சட்டமன்ற தொகுதியில் இன்னும் இதோடைய டேமேஜ் இன்னும் அதிகமாக இருக்கும். வெளியே இருக்கிறவங்க பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுகவுக்கு இன்னும் அதிகமாக டேமேஜ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தவிர்க்கணும்னு சொன்னா ஒருங்கிணைந்த அதிமுக உருவானதான். ஆனால் அதிமுக அணி ஒரு பலமான கூட்டணி வச்சிருக்கு. அதை எதிர்கொள்ளணும்னு சொன்னா இந்த பக்கம் அதிமுகவோட கூட்டணி பலமாக இருக்கணும், அதிமுகவும் பலமா இருக்கணும். இப்ப அதிமுக பலவானி பலவீனமாக இருக்கிற நிலையில இருக்கு. மூன்று நான்கு பிரிவுகளாக ஆஹ் பிரிக்கப்பட்டு ஆஹ் ஒரு வீக்கான நிலைமை தான் இருக்கு. இதை சரி செய்யணும்னு சொன்னா ஒருங்கிணைந்த அதிமுக தான் செய்ய முடியும். அதுல ஒரு கால அவகாசம் கொடுத்துருக்காரு. இந்த பத்து நாட்கள் பழனிசாமி அவருடைய ட்ராக் ரெக்கார்டு பார்த்தா அவர் சரியான முடிவு எடுப்பாருன்னு தோணல.
தொலைபேசி வாயிலாக வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு Rangaraj.